ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் இவற்றை முயல்க. புக்கில் பேஜ் நம்பர் 3ல் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் 3 கொஷின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். இந்த தலைப்பு பார்த்திங்கன்னா முழுக்களின் கூட்டலில் வரும். அப்போது பாருங்கள், கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, எண்கோட்டு செயல்பாட்டின் மூலம் பின்வருவற்றின் மதிப்பை காண்கன்னு 3 கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கழித்தல் 4 கூட்டல் கூட்டல் 3ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது எண்கோட்டில் எப்படி குறிக்கணும்னு பாருங்கள். சென்டரில் 0ன்னு குறிச்சிக்கோங்க. இந்த சைடு 1 2 3 4 5 6 இந்த மாதிரி வரும். இந்த சைடு கழித்தல் 1 கழித்தல் 2 கழித்தல் 3 கழித்தல் 4 கழித்தல் 5ன்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து கழித்தல் 4ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கழித்தல் 4ன்னா இடதுபுறமாக நகரும். அப்போது இங்கே வரும் கழித்தல் 4, இது இந்த சைடு. அதுக்கப்புறம் கழித்தல் 4ல் கூட்டல் 3 நம்ம கூட்டணும். அப்போ கூட்டணுன்னா வலது பக்கமாக போவோம். கழிக்கணும்னா கழித்தல்னா இடது புறத்தில் வரும், கூட்டணுன்னா வலது பக்கமாக போகும். அப்போது இதுலேருந்து 3 நம்ம கூட்டணும். அப்போது இது 1, இது 2, இது 3. அப்போது 3னா இங்கே வரும். அப்போ இது கழித்தல் 4, இது கூட்டல் 3 சரிங்களா? அப்போது இது இப்போ நம்ம பண்ணது அப்படியே எழுத்தில் எழுதணும். பாருங்கள் எப்படி எழுதலாம். எண் கோட்டில் பூஜ்ஜியத்தில் தொடங்கி மிகை முழு திசையை நோக்கி கழித்தல் 4 நின்று கழித்தல் 4ஐ குறிக்க. அதுக்கப்புறம் 4 அலகுகள் பின்புறமாக நகர வேண்டும். பின்புறமாக நகர வேண்டும். அதானே பண்ணோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பூஜ்ஜியத்தில் நின்று பூஜ்ஜியத்துலேருந்து தானே கழித்தல் 4 பின்புறமாக நகரணுமா, அதுதான் சொல்கிறாங்க. அதன் பின் கூட்டல் 3 நம்ம கூட்டினோம்ல, அப்போது கூட்டல் 3ஐ குறிக்க கழித்தல் 4லேருந்து தானே வந்தோம். அதனால கழித்தல் 4லிருந்து 3 அலகுகள் முன்னோக்கி, முன்னாடி சைடு தானே வந்தோம், அதனால முன்னோக்கி நகர வேண்டும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா தற்போதைய நிலை பார்த்திங்கன்னா என்னது? கழித்தல் 4 கூட்டல் கூட்டல் 3 is equal to கழித்தல் 1. கழித்தல் 1 ஏன்னா இங்கே பாருங்கள் கேப் எவ்வளோ வருது? பூஜ்ஜியத்துலேருந்து கழித்தல் ஒரு அலகு கேப் இருக்குது. அப்போ அதுக்கு ஆன்சர் கழித்தல் 1 தான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? கழித்தல் 4 கூட்டல் கழித்தல் 3, இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள் இங்கே சென்டரில் 0 குறிச்சிக்கோங்க. இந்த சைடு 1 2 3ன்னு வரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கழித்தல் 1 கழித்தல் 2 கழித்தல் 3 கழித்தல் 4 கழித்தல் 5 கழித்தல் 6 கழித்தல் 7ன்னு இந்த மாதிரி வரும். ஃபஸ்ட்டு கழித்தல் 4ன்னா நம்ம பூஜ்ஜியத்துலேருந்து கழித்தல் 4 வந்து நகரணும். அப்போ இதுலேருந்து கழித்தல் 4 இங்கே வரும். அதுக்கப்புறம் இது கூட கழித்தல் 3, இந்த கழித்தல் 3 இருக்கிறதுனால இடது பக்கமாக தான், கூட்டல்னால் வலது பக்கம் நகரும், அதே கழித்தல்னால் இடது பக்கமாக நகரும். அப்போ 3னா 1 2 3 அலகுகள் இங்கே நகரும். அப்போது இது கழித்தல் 4, இது கழித்தல் 3, இந்த சைட்லேருந்து வரும் இது. புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? பூஜ்ஜியத்துலேருந்து 4 வந்தால் 4லேருந்து 7 வந்தால 3 அலகுகள். இதுதான் நம்ம இப்போ எழுத போகிறோம். அப்போ பாருங்கள், எண்கோட்டில் பூஜ்ஜியத்தில் தொடங்கி மிகை முழு திசை நோக்கி நின்று கழித்தல் 4 என்பதை குறிக்க 4 அலகுகள் பின்னோக்கி நகர வேண்டும். பின்னோக்கி நகர வேண்டும். மேலும் கழித்தல் 3 என்பதனை குறிக்க கழித்தல் 4இலிருந்து 3 அலகுகள் பின்னோக்கி நகர வேண்டும்.
அதான் சொல்கிறாங்க, இங்கே 4 குறித்தோம், மறுபடியும் பின்னாடி சைடு தானே வருது, அதனால் பின்னாடி. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 4 கூட்டல் கழித்தல் 3 is equal to கூட்டிங்கன்னா எந்த இடத்துல வருது? கழித்தல் 7. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 7. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? கூட்டல் 4 கூட்டல் கழித்தல் 3. அப்போ ஃபஸ்ட்டு சென்டரில் 0 குறிச்சிக்கோங்க. இந்த சைடு 1 2 3 4 5 6. இந்த சைடு கழித்தல் 1 கழித்தல் 2 கழித்தல் 3 கழித்தல் 4 இந்த மாதிரி வரும். ஃபஸ்ட்டு கூட்டல் 4னா அப்போ பூஜ்ஜியத்துலேருந்து 4 கூட்டணும். கூட்டல்னால் இந்த சைடு வலதுபுறமாக போவோம். அதுக்கப்புறம் கழித்தல் 3, கழித்தல்னாலே இடது பக்கமாக நகரும். அப்போ இதுலேருந்து 3 கழிக்கணும். பாருங்கள், 1 2 3னா இங்கே வரும். அப்போ இது கூட்டல் 4, இது கழித்தல் 3. அப்போ ஆன்சர் என்ன வரும்னா கூட்டல் 1. இதுதானே கேப்பு, அதனால கூட்டல் 1 இது வர ஆன்சர். அப்போ நம்ம ஆன்சர் எப்படி எழுதலைன்னா, எண்கோட்டில் பூஜ்ஜியத்தில் தொடங்கி மிகைமுழு திசையில் 4 அலகுகள் முன்னோக்கி நகர வேண்டும். அதன்பின் கழித்தல் 3ஐ குறிக்க 4லிருந்து 3 அலகுகள் பின்னோக்கி நகர வேண்டும். பின்னோக்கி நகர வேண்டும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் கூட்டல் 4 கழித்தல் 3 is equal to gap எவ்வளோ? 1 தானே, கூட்டல் 1 தானே. அப்போது கூட்டல் 1. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு 3 கொஷினுக்குமே ஆன்சர்.